வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மூணே கால் ஏக்கராங்க. சொல்லும் விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பத்தாம் நம்பர் முத்தூர் வழியாக வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. சென்னியூர் வழியாக வந்தாலும் இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. இதில் போய் வந்தால் போனால் இருக்கிற மாதிரி வீடு இருக்குதுங்க. மாட்டு செட் இருக்குது. தனி போரு சர்வீஸு தனி போரு சர்வீஸ் இருக்குதுங்க. வாரத்தில் மூணு நாள் கூட்டு தண்ணி இருக்குதுங்க. ஏக்கரா எழுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையும் அனுசரித்து சொல்லிக்கிறாங்க. வீட்டோடு இருக்குதுங்க. பூமி செம்மண் காடுங்க. வடசரு பூமியை வந்துடும். அருமையான ஐட்டமுங்க. உங்களுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா கூட்டு தண்ணி கிணறெல்லாம் வீடியோ போடுற பாருங்கள், நல்ல முறையாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வந்துட்டு இருக்குதுங்க, அப்டேட் பண்ணி பார்த்துக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள் பாருங்கள் போரு போர்வெல் இருக்குது. வழித்தடம் பதினெட்டு அடி வழித்தடமுங்க. ஒரே காடு தள்ளி இருக்குதுங்க. தங்கச்சி பாகத்தை தாண்டி வந்தீங்கன்னா அக்கா காடு கொடுக்குறாங்க. அதனால் பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸு, போரு, கிணறு பாருங்கள், மேலால தண்ணி. இதில் மூணு நாள் தண்ணி ஷேர் கூட்டு இருக்குதுங்க. இதுலேயும் நம்ம பாய்ச்சிக்கலாம். அதுபோக தண்ணி சர்வீஸ் போர் இருக்குதுங்க. இதில் கூட்டு கிணறு சர்வீஸுங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ மேலால் இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், வயல் வயலொட்டி அப்படியே தண்ணி மட்டமாக இருக்குது, நிறைஞ்சு கிடக்குது. நைட்டு நல்லா இருக்குதுங்க. யாராக இருந்தாலும் சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். பியூர் நாட்டு தென்னை மரமுங்க. காப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்க, வீடு, வீட்டோட மாடு செட்டோட வீடு. லெட்ரின் பாத்ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க.